ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்திற்குட்பட்ட வெங்காடு ஊராட்சியில் வெங்காடு கிராம உயர்நிலைப் பள்ளி, வெங்காடு ஆரம்ப பள்ளி, இரும்பேடு ஆரம்ப பள்ளி மற்றும் கருணாகரச்சேரி ஆரம்ப பள்ளி ஆகிய பள்ளிகளில் பயிலும் மாணவ செல்வங்களை வரவேற்று இனிப்புகள் வழங்கி பாடப்புத்தகங்கள், உடைகள், புத்தகப்பை வெங்காடு ஊராட்சிமன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திருப்பெரும்புதூர் முன்னாள் கூட்டுறவு வங்கி தலைவரும் முன்னாள் வெங்காடு ஊராட்சிமன்ற தலைவரும் வெங்காடு ஏரிநீர் பாசன சங்க தலைவருமான பி. உலகநாதன் கலந்து கொண்டார் மற்றும் அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்கள், ஊராட்சி செயலாளர், மக்கள் நலப்பணியாளர், ஊராட்சியில் பணிபுரியும் நிர்வாகிகள் மற்றும் கிராம பொதுமக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு மாணவ செல்வங்களை உற்சாகப்படுத்தி பள்ளிக்குள் அனுப்பி வைத்தனர்.